என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன்னை தேடி ஒருவர் வரப்போகின்றார். என் பிள்ளையே, நான் உன்னை தேடி வர வைக்கப் போகின்ற இந்த நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் தனக்கு நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ஏதாவது ஒரு வகையில் தான் எதிர்பாராததாக இருந்து கொண்டிருப்பதை சில நாட்களாக நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதையெல்லாம் அவ்வளவு சாதாரணமாக உன்னால் உணர்ந்துவிட முடியாது. அம்மா உன்னோடு இருந்து உனக்கு பெற்று கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் என் பிள்ளை இனி இந்த வாழ்க்கையில் நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, ஒரு ரசனை என்பது அவரவர் விருப்பு வெறுப்பை பொறுத்தது. மற்றவருக்கு பிடித்தது நமக்கும் பிடித்ததாக இருக்க வேண்டும் என்பது அவசியமற்றது. நமக்கு பிடித்த ஒரு விஷயத்தை மற்றவர்கள் மேல் திணிக்க நினைப்பது தேவையற்றது. இதையெல்லாம் எப்பொழுதுமே புரிந்து கொண்டு யாரையும் நம்முடைய எண்ணங்களுக்காக மாற்ற நினைப்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பாதி பிரச்சனைகளுக்கு இதுதான் காரணம். உனக்கென்ற ஒரு துணை உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அவர்களோடு நல்லபடியாக பேசுவதை விட அவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரத்தான் இங்கு நிறைய பேர் நினைக்கின்றார்கள். தனக்கு யாரையெல்லாம் பிடிக்கவில்லையோ அவர்களோடு அவர்கள் பேசிவிடக்கூடாது. அப்படி பேசினால் இவர்களுக்கு பிடிப்பதில்லை. அதே நேரத்தில் அவர்களுக்கு பிடிக்காதவர்களிடம் இவர்கள் பேசாமல் இருப்பார்களா என்று கேட்டால் அது இவர்களால் முடியாது. இப்படி தனக்கு என்ற ஒன்று வரும்பொழுது மட்டும் சுயநலமாக சிலர் நடந்து கொள்கின்றார்கள். இதுபோல நடந்து கொள்ளாமல் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லோருக்குமே சமமான பங்கு இருக்கிறது என்பதனை உணர்ந்து எல்லோருமே நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாள் தாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடையத்தான் நினைப்பார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக எப்பொழுதும் இருந்து கொண்டிரு. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நம்மை தேடி ஒருவர் வருகிறார் என்றால் அவருக்கு உரிய மரியாதையை கொடுத்து அவர்களுக்கு உண்மையான அன்பை கொடுத்து இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே அவர்களை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். இல்லை, நம்மை தேடி வருபவர்களை நான் உதாசீனம்தான் செய்வேன் என்று சொன்னால் அதன் பிறகு உண்மையான அன்பை எங்கு தேடி என் பிள்ளை அலைய முடியும் என்று சற்று சிந்தித்து பார். இதுதான் உண்மை, இதுதான் உண்மையான அன்பு என்று தெரியும் பொழுது அதை நான் உன்னிடத்தில் அனுப்பி வைக்காமல் இருப்பேனா? அப்படித்தான் உன் தாயானவள் நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில், அதாவது 7/10/2024 இந்த தேதியில் உன்னை தேடி நான் வர வைக்கப் போகின்றவர்களினுடைய அன்பை நிச்சயமாக என் குழந்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, உனக்குள் நீ எப்பொழுதும் நல்ல சமநிலையோடு இருக்கும் பொழுது மட்டும்தான் உன்னுடைய புத்திசாலித்தனம், உன்னுடைய திறமை மற்றும் உன்னுடைய ஆற்றல் இவையெல்லாம் முழுமையாக வெளிப்படும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ உன் மனதை அலைபாய விட்டு கொண்டிருந்தால் எதுவுமே உனக்கு நல்லபடியாக நடக்காமல் போய்விடும். நீயே நினைத்தாலும் அதன் பிறகு அதை மாற்ற முடியாமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எத்தனையோ விஷயங்களுள் அம்மா பல நல்ல விஷயங்களை அரங்கேற்றி கொடுத்திருக்கின்றேன். சில நேரங்களில் புரிந்தும் சில நேரங்களில் புரியாமலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழத்தான் செய்திருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. எவனொருவன் தன் செய்கின்ற செயலில் தயக்கத்தை காண்பிக்கின்றானோ அப்பேற்பட்ட ஒருவன் அந்த செயலில் நிச்சயமாக இழப்பை தான் சந்திப்பார் என்பதனை ஒரு நாளும் மறந்து விடாதே. செய்ய தொடங்கிவிட்ட பிறகு ஒரு நாளும் என் பிள்ளை முன் வைத்த காலை பின்னெடுத்து வைத்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்ததையெல்லாம் அனுபவிக்க கற்றுக்கொள். கிடைக்காத விஷயத்தை ரசிக்க கற்றுக்கொள். இழந்ததையெல்லாம் உணரத் தொடங்கு. உனக்கு பிடித்ததையெல்லாம் விரும்ப தொடங்கு. பேராசையை ஒரு நாளும் வைத்திருக்க கூடாது. பழைய நினைவுகளை எண்ணி மகிழ்ச்சி அடைந்து கொண்டிரு. இதையெல்லாம் செய்யும் பொழுது வாழ்க்கை நிச்சயமாக இனிப்பாக மாறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். வெற்றி என்பது கதவு போன்றது. அதை நீ தட்டிப்பார். தட்டி பார்த்தும் திறக்கவில்லை என்றால் முட்டி திறக்க முயற்சி செய்து பார். முட்டியும் திறக்கவில்லை என்றால் என் பிள்ளையே, அதை உடைத்து கொண்டு உள்ளே செல்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. உன் முயற்சிதான் அங்கே மேலோங்கி நிற்க வேண்டும். அதை மட்டும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்று உன் வராகி சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொள். நல்ல குணம் கொண்ட ஒருவன் எந்த நேரத்திலும் இன்னொருவனை தரம் தாழ்த்தி விமர்சிப்பதில்லை. அதுபோல தரம் கெட்ட ஒருவனது கண்ணுக்கு யாரும் இங்கு நல்லவராக தெரிவது கிடையாது என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் எந்த விமர்சனங்களையும் செவி கொடுத்து கேட்காமல் உனக்கான நல்ல விஷயங்களை மட்டும் நீ முன்னேற்ற பாதையில் அழைத்து சென்று கொண்டே இரு. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அது உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கைக்கான சந்தோஷங்களை இழந்து விடாதே. உனக்கென்று படைக்கப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேராமல் வேறெங்கும் சென்று விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, நான் சொன்ன தேதியில் உன்னை தேடி வருகின்ற அந்த அன்பான ஒரு உறவு யாரென்று இப்பொழுது அம்மா உனக்கு சொல்கின்றேன். இத்தனை நேரம் அன்பின் மகத்துவத்தையும் யாரோடு எப்படி பழக வேண்டும் என்பதனையும் நான் உனக்கு சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை எக்காரணம் கொண்டும் நீ இழந்துவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ தவிர்த்து விடக்கூடாது. அப்படி நீ செய்ய நினைக்கின்ற ஒரு விஷயம் என்ற ஒன்று அது இருக்கிறது என்றால், அதை நீ யாரிடத்தில் சொன்னால் உனக்கு அதற்கான நல்ல தீர்வு கிடைக்குமோ அப்பேற்பட்ட ஒருவரைத்தான் நான் அனுப்பி வைக்கப் போகின்றேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காக அவர் வரப்போகின்றார். இந்த மாதம் 7ஆம் தேதி பஞ்சமி நாள். என் பிள்ளையே, வளர்பிறை பஞ்சமி நாள். இந்த நாளில் உன்னை தேடி வருவது உன் தாயானவள் என்னை அன்றி வேறு யாராக இருக்க முடியும்? வராகியின் ஆட்டம் சில நாட்களாக உன் வாழ்க்கையில் களை கட்டி இருக்கின்றது. தொடர்ச்சியாக அம்மா உன் இல்லத்திற்கு தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றேன். நீ இன்னமும் சில நாட்களுக்குள் அதை உணர்ந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் எதற்கானது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உண்மைகளையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை உனக்கானதாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என் கைகளில் இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதற்காகவும் நீ பதற்றமடையாதே. எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் என் பிள்ளை நீ வருத்தமடையாதே. எல்லாமும் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாறும். எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மன நிறைவை கொடுக்கும்.
எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையும் நீ தொலைத்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அம்மாவின் வருகையை எதிர்பார்த்து நில். பஞ்சமியில் இந்த தாய் உன் இல்லத்தில் தங்கி இருப்பது உறுதி. அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நான் இருந்து நான் நடத்தி கொடுக்க போகின்ற விஷயங்கள் அத்தனையுமே இனி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு இருந்து நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக்கொள். அம்மாவை அன்றி ஒரு உண்மையான உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்து விடுமா? என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.